விஜயவாடாவில் முதலாவது வேர்ல்டு யூனியன் silambam ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற ஏஷியன் silambam போட்டியில் 11 தங்கம், 9 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்று வேலூர் திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு காட்பாடி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. silambam போட்டியில் வெற்றி பெற்ற தனது பேரனுக்கு தங்க மோதிரம் மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்த பாட்டி.
घंटे देर से आ रही है।
ஏம்மா, நீங்க எல்லாம் ஒதுங்கி நிக்கிறீங்க, உள்ள வாங்கம்மா. தங்கம் பரிசு, தங்கத்துக்கு தங்கம் பரிசு.
வெளிநாடு இல்லைப்பா, வெளி மாநிலம்ப்பா. நீ வேற.
நல்ல வேலை.
இங்கே பாரு குட்டி.
நான் எம்ஸ்டார் சிலம்பத்தை வந்து பயிற்சி பெற்றிருக்கேன். இது வந்து எல்லா கலையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. கத்தி, மான் கொம்பு, வீச்சு பாடம், வேல் பாடம், சிலம்பம் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து நாங்கள் விஜயவாடாவுக்கு போய் கலந்துட்டு வந்ததுனால இங்கே வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். எங்கள் எல்லா ஊர் எல்லா நாடுகள்லையும் வந்து கலந்துருக்காங்க. அதையும் நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து காட்பாடி வந்தவொடனே எல்லாம் எங்களுக்கு மாலை மரியாதைலாம் பண்ணி ரொம்ப பெருமை பண்ணாங்க. எங்கள் மாஸ்டர், எங்கள் அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. ரொம்ப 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 பெருமையாக இருக்குது.
வணக்கம், என்னோட பேர் வந்து கார்த்திகா. நான் வந்து silambam எம்ஸ்டார் silambam பயிற்சியில் வந்து கற்றுக்கிட்டு வரேன். இதில் வந்து silambam, வாள்வீச்சு, வேல் கொம்பு, மான் கொம்பு, களரி, குத்து வரிசை, இந்த மாதிரி எல்லா வகையுமே சொல்லி தராங்க. இப்போ நாங்கள் வந்து போன தடவை நேஷ்னல் இன்டர்நேஷ்னலாக முடிச்சுட்டு இப்போ விஜயவாடால ஏஷியன் சாம்பியன்ஷிப்புக்கு 3 டேஸ் போயிருந்தோம், 17, 18, 19. அதில் நாங்கள் எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு, சில்வர், பிரான்ஸ் எல்லாமே வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருவுக்கு, அண்ணா, அக்கா, எங்களை சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இது வந்து எங்களோட ஃப்யூச்சருக்கும் நல்லா யூஸ் ஆகும். இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன், காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். எங்களை எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
Vellore மாவட்டத்தில் எம்ஸ்டார் silambam பயிற்சி பள்ளி டோல்கேட்டில் நடந்து வருகிறது. இதையொட்டி 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களை இலவசமாக silambam பயிற்சி எடுத்து வருகிறேன். இதில் வந்து களரி, silambam, வேல்கம்பு, வால்கம்பு, வேல்வீச்சு ஆகிய பெண்களுக்கான தற்காப்பு கலைகளை இலவசமாக எடுத்து வரும் நிலையில் ஏசியன் சாம்பியன்ஷிப் அதுக்கு 16 மாணவர்கள் சென்று 11 தங்கம், 9 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை வென்று வேலூர் மாவட்டம் மற்றும் தமிழகத்தை பெருமை சேர்த்து வருகிறார்கள். இவர்கள் ஒலிம்பிக் போட்டியில் சிலம்பத்தை இணைப்பதற்கு கோரிக்கை வைக்கிறோம்.